Hello friends, welcome back to our channel. Aahakalyanam பார்த்தீங்கன்னா, கௌதம் ஏதோ சூர்யாவை வந்து பழி வாங்கணும், அவனை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி வந்து அவருக்கு ஒரு வேலை பார்க்குறாங்க. அது வந்து சூர்யாவுக்கு வந்து நல்லதாக தான் அமையுது. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, சூர்யா வந்து அந்த மாதிரி பொருள்லாம் விற்கிறேன், மணலில் செஞ்ச உண்டியல், வாட்டர் can எல்லாத்தையும் விற்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதை கௌதம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வீடியோ எடுக்கிறாங்க. அந்த சமயம் வந்துட்டு மகா எல்லாமே வந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு, என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் சூர்யா இதெல்லாம் பரவாயில்ல அப்படிங்கிறப்ப அவங்க தாத்தா வந்துட்டு இது மாதிரி தான் எங்கள் அப்பா இது மாதிரி பண்ணிட்டு இருந்தார், அதே போல் தான் சூர்யாவும் பண்ணுறான், அதனால ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க. மகாவும் நானும் உங்கள் கூட சேர்ந்து விற்கிறேங்க அப்படின்னு சொல்லி வந்து விற்கிறாங்க. இதை கௌதம் வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தியா, ஒரு பிஸ்னஸ் மேன் இந்த அளவுக்கு வந்துட்டான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து போடுறாங்க. இதை வந்து கொஞ்சம் கேவலமாக ட்ரோல் பண்ணி போடுறாங்க. அதெல்லாம் நியூஸில் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு நியூஸ்காரங்களாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து பைட் எடுத்துகிட்டு இருக்கப்ப அவர் சொல்கிறாங்க, இது நீங்கள் வந்து என்னை ட்ரோல் பண்ணுறதுக்காக பண்ணீங்க, ஆனால் வந்து இது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இவ்வளோ இதுக்கு நான் வந்து முன்னேறி வந்திருக்கேன், இது எனக்கு பெருமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடறாங்க. இந்த சமயம் வந்து சூர்யாவை பார்த்துட்டு இந்த பிஸ்னஸ் மேன் வந்துட்டு இவ்வளோ இதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு நிறைய பிஸ்னஸில் இருக்க ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கு இந்த மாதிரி நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம், நீங்கள் இந்த இது வந்து ஐடியா புதுசாக இருக்குது, மணலில் செஞ்ச இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஆர்டர் எடுக்கிறோம், இதில் உங்களுக்கு ஒரு 25 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் சூர்யாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க. இது யார் பண்ணா அனுப்புனான்னு தெரிஞ்சுக்கிறாங்க, கௌதம் அனுப்புகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு இது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ எனக்கு இந்த கெட்டது பண்ணலாம்னு நினச்சா எனக்கு இது நல்லா தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து அவர்கிட்ட போயிட்டு பேசிட்டு வர்றாங்க. என்ன நடக்கும், சூர்யா வந்து அந்த படத்தில் காட்டுற மாதிரி ஒரே பாட்டில் பணக்காரர் மாதிரி இந்த இதை விற்று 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 அப்படியே இவரும் பணக்காரர் ஆயிடுவார். அப்படியே இதில் வந்து கொடி கட்டி பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறிடுவார். அடுத்து கௌதம பழி வாங்குவார். இதான் நடக்கும். என்ன நடக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.